போட்டு சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான எஸ்பி வங்கியை வந்து குறி வைக்கிறாங்க. ஏழு ஏடிஎம். முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஏடிஎம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள் மேப் மூலிமா தான் அவங்க வந்து தேர்வு பண்ணுறாங்க அந்த இடத்த, ஏடிஎம் அந்த இடத்த. அந்த ஸ்ப்ரே அடித்த பிறகு வந்து ஒன்றுமே தெரியாது, அங்கே யார் இருக்காங்கன்னு தெரியாது. திறன், அதிகாரம், அந்த இது படத்தை மிஞ்சும் அளவுக்கு தான் வந்து இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஃபோன் பண்ணும்போது அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, பேக் எடுத்துட்டு பணத்தை போட்டு என்ன பண்ணால் தப்பிச்சு ஓட பார்க்குறான்.
அப்ப
ஏடிஎம் இவங்க வந்து குறிவைத்து கொள்ளையடிக்கப்பட்ட அந்த ஏடிஎம்ல வந்து செக்யூரிட்டிஸ் எதுவுமே இல்லை.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சகாயராஜ் அவர்கள். அவரிடம் இன்று பேசு பொருளாக உள்ள நிகழ்வுகள் குறித்து பேச உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் என்கவுண்டர் சார். ஒரு கண்டெய்னர் கண்டெய்னர் லாரியை தமிழக போலீசார் வந்து சேஸ் பண்ணி ஒரு ஏடிஎம் கொள்ளை கொள்ளையர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்கவுண்டர், அதை தொடர்ந்து ஏழு பேர் கொண்ட கும்பல். தமிழகத்தில் நீண்ட நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்வு. சொல்லுங்க சார், என்ன நடந்தது?
ஆக்சுவலாக வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து முதல்ல திட்டமிட்டது எங்கன்னா வந்து சென்னையில் தான். இந்த திட்டம் போடுறது வந்து சென்னை கிண்டி, கிண்டியிலேருந்து தான் அந்த திட்டத்தை போடுறாங்க. போட்டு சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான எஸ்பி வங்கியை வந்து குறி வைக்கிறாங்க. ஏழு ஏடிஎம் குறிவைத்து அதை கொள்ளடிக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய போலீஸாருடைய அருண் வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், ஐபிஎஸ் அதை அதிரடி ஆக்ஷன் கிங் கூட சொல்லலாம். அவர் வந்த பிறகு வந்து இரவு நேர ரோந்து என்பது வந்து காவல்துறையில் வந்து ரொம்ப கெடுபிடியாக இருக்குது. ஸோ அந்த கொள்ளையர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து இன்ஃபார்மர் கண்டிப்பாக இருப்பாங்க. இன்ஃபார்மர் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இன்ஃபார்மர் வந்து சொல்கிறாங்க, சென்னையில் அதை வந்து வேண்டாம், எனக்கு வந்து போலீஸுடைய கெடுபிடிலாம் இருக்குது, இங்கே மாட்டினா வந்து சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி கூட அவங்ககிட்ட சொல்லும் போது கொள்ளையர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திட்டத்தை வந்து அண்டிய மாநிலமான கேரளாவுக்கு வந்து மாற்றுறாங்க. கேரளாவில் மாற்றி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அது திருச்சூர்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த திருச்சூரில் வந்து திட்டம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வந்து இவங்க வந்து ஹரியானா மாநிலேருந்து ரெண்டு டீமாக வராங்க. ஒரு டீம் வந்து என்னென்னா அந்த கண்டெய்னர் வராங்க, வந்துட்டு இங்கே லோடெல்லாம் இறக்கிட்டு அதான் சென்னையில் திட்டம் போடுறாங்க. இன்னொரு டீம் வந்து என்னென்னா அவங்க கா காரில் வராங்க காரில் வராங்க காரில் அதன் பிறகு ரெண்டு பேர் வந்து டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டில் விமானத்துலேயே வராங்க. ஸோ இந்த ஏழு பேர் பண்ணிய கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் நாள் போயிட்டு அந்த கேரளாவில் இருக்க அந்த திருச்சூரில் இருக்க முக்கியமான ஒரு மூன்று இடங்களில் வந்து ஏடிஎம்மில் பணம் போடுறது இந்த இடத்துல இந்த டைமில் வந்து பணம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா ஏடிஎம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள் மேப் மூலிமா தான் அவங்க வந்து தேர்வு பண்ணுறாங்க. அந்த இடத்த ஏடிஎம் அந்த இடத்த தேர்வு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பணம் நிரப்புற நோட்டம் போடுறாங்க. மாதரானம் சொல்லிட்டு ஒரு இடம், அங்கே தான் போயிட்டு அந்த ஏடிஎம் இதை வந்து கரெக்டாக அவங்களுடைய டைம் என்னென்னா விடிய காலை வந்து மூணு மணி மூணு மணிலேருந்து அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏடிஎம்மில் முதல்ல வந்து கொள்ளடிக்கிறாங்க. கொள்ளடித்த பணம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ஃபஸ்ட்டு. அங்கேருந்து கரெக்டாக வந்து ஒன்றரை மணி நேரத்தில் வந்து சொன்னூர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயே இருக்க ஏடிஎம் வந்து கொள்ளடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சு அங்கே பத்து லட்சம் இருக்குது. பத்து லட்சம் இருக்கும்போது அந்த பணத்தை அந்த பத்து லட்சம் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கடுத்து அவங்க ஸ்பாட் என்னன்னா அங்கேருந்து வந்து கோழலின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அது எங்கன்னா இந்த கொள்ளை ஸ்பாட்லேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டரில் தான் இருக்குது. அந்த இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து அங்கேயே வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சு இவங்களுடைய டைம் என்னென்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரத்தில் இவங்க முதல்ல போகிறாங்க. அந்த ஏடிஎம்குள்ளே போகும்போது ஒருத்தன் வந்து மு முகத்தை மூடிக்கிறான். ஃபஸ்ட்டு முகத்தை மூடிக்கிட்டே போகிறான். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமராவில் என்ன பண்ணுறான்னா அந்த பிளாக் கலர் ஸ்ப்ரே அடிக்கிறான். அந்த ஸ்ப்ரே அடித்த பிறகு வந்து ஒன்றுமே தெரியாது, அங்கே யார் இருக்காங்கிறது தெரியாது. ஸ்ப்ரே அடித்து முதல்ல அவனுடைய நோக்கமெல்லாம் எங்கே ஏடிஎம் அந்த இதில் சிசிடிவி கேமரா இருக்கலாம், அதெல்லாம் ஸ்ப்ரே அடித்து முடித்த பிறகு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெல்டிங் மிஷின் வச்சு அந்த மிஷினை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டுக்கட்டாக பணத்தை வந்து வராங்க. அவங்க எப்படி வராங்கன்னா வெள்ளை நிற காரில் தான் வராங்க. ஒரு கார் எடுத்துகிட்டு வராங்க. அந்த காரில் தான் வந்து கொள்ளையடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, அந்த பணத்தை போடுறாங்க. இந்த கார் தான் வந்து என்னென்னா அந்த மூணு இடத்துக்கும் வந்து காரில் தான் வெள்ளை நிற காரத்தில் வராங்க. அந்த காரில் என்ன பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கண்டெய்னர் லாரி நிப்பாட்டிட்டு அந்த கார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ளே வந்து செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணி அந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் வச்சுட்டு அதில் ஒரு மூணு பேர் உள்ளுக்குள்ளேயே இருக்கான், மூணு பேர் வந்து வெளியில் அந்த டிரைவரோடு சேர்த்து அவங்க இருக்காங்க. இந்த கார் கரெக்டாக என்னென்னா தமிழக எல்லை, தமிழக எல்லை வந்து பாலக்காடு வழியாக அப்படியே வந்து இதுக்கு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், நீங்கள் சொன்ன போல் அந்த குமாரபாளையத்துக்கு வராங்க வராங்க. குமாரபாளையத்துக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடம் அந்த இடத்துல வந்து என்னென்னா சன்னியாசி மடம் சொல்லிட்டு அந்த ஒரு இடம் அங்கே இருக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸார் வந்து ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் எப்போவுமே வந்து வாகனம் சோதனை பண்ணும்போது இந்த லாரி வந்து நிற்காமல் போயிடுது. அப்போ உடனே என்னென்னா இந்த சினிமாலாம் பார்ப்பீங்க. சினிமாவில் பார்த்த பிறகு நிறைய இந்த அர்ஜுன் படம்லாம் பார்த்துருப்பீங்க, எம்ஜிஆர் கார்த்திக் படம், ஆ அது வந்து தீரன் அதிகாரம் அந்த இது படத்தை மிஞ்சும் அளவுக்கு தான் வந்து இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
கார்த்தி அவர்களோட தீரன் படத்துல
அந்த வாகனத்தை வந்து போகும்போது இவன் என்ன பண்ணுறான்னா, அந்த கொள்ளையை என்ன பண்ணுறான்னா, போகிற வழியில் இருக்கும்போது அந்த பெட்ரோல் பங்க்குள்ளே வந்து ஒரு டூ வீலர் அடிக்கிறான். டூ வீலர் அடித்த பிறகு அப்படியே வந்து ஒரு கார், சாண்ட்ரோ கார் வருது. அந்த சாண்ட்ரோ கார் வந்து மோதுறாங்க. மோதி அடித்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுமக்கள் இவன் ஃபஸ்ட்டு வந்து இந்த கொள்ளையனே தெரியாது. ஆக்சுவலாக வந்துன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் பொதுமக்களும் இது கொள்ளைன்னு தெரியாது. எது இடிச்சுட்டு கண்மூடித்தனமாக ஓடுறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறையும் பொதுமக்களும் சேர்ந்து வந்து அந்த லாரியை வந்து மடக்கிறாங்க. லாரி மடக்கி பிடிக்கும் போது தான் அதில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, துப்பாக்கி எடுத்து காட்டுறான். காட்டின பிறகு தான் அப்போ கூட அவங்களுக்கு சந்தேகம் வரல, இவன் சரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நிற்காம தான் போகிறானுங்க சொல்லிட்டு எல்லா பொதுமக்களும் போலீஸு போலீஸு மாற்றுறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் செம்மடி அடிக்கிறாங்க. அடித்து இது பண்ணும்போது அப்போ வந்து அவன் அந்த அடி தாங்க முடியாமல் அவன் ஹிந்தியில் சொல்கிறான். அவன் தன்னுடைய அந்த கொள்ளையடிச்சு என்ன பண்ணுறான்னா, அவன் ஹிந்தியில் வந்து ஆமாம் நாங்கள் கொள்ளையடிச்சு கும்பல் அப்படின்னு சொன்னால் இவங்க போலீஸ்க்கு எதுவுமே புரியல. ஏதோ இவன் சொல்கிறா, ஏதோ ஒன்று சொல்கிறான், இது ஏதோ நடக்குது, கண்டெய்னரில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தவமணின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அவர் தான் வந்து தவமணியும் செந்தில்குமார் எஸ்ஐ அவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த கொள்ளையனை வந்து சேஸ் பண்ணி வந்த பிறகு ஸ்பெஷல் டீமு உடனே உயர் அதிகாரிக்கெலாம் வந்து தகவல் கொடுக்குறாங்க. நாமக்கல் எஸ்பிக்கு கொடுக்குறாங்க, சேலம் ஐஜிக்கு அவங்களாம் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அங்கே கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது வந்து ஒரு குமாரபாளையம்ல வந்து ஒரு நெடுஞ்சாலை, அங்கே வந்து டிராஃபிக்கெல்லாம் பொதுமக்கள் நிறைய இது இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கண்டெய்னர் லாரி ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெப்படி காவல் நிலையத்துக்கும் செட்டியார் கடையில் ஒரு இடத்துக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கண்டெய்னரை வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடும் போது அந்த கண்டெய்னர் லாரியிலேருந்து பின்னாடி வந்து ஒரு சவுண்ட் வருது. சவுண்ட் வந்து தட்டுறா போல ஒரு சவுண்ட் வந்த பிறகு போலீஸார் இதுக்கும் இப்போவும் நம்ம வந்து காலதாமதம் பண்ணோம்னா ஏதோ ஒரு விபரீதம் நடக்குது போல், அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல டக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா அந்த பேரிகார்டெலாம் சுற்றி போடுறாங்க. போலீஸார்லாம் வராங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸார் வராங்க. பத்து கிட்டத்தட்ட வந்து என்னென்னா பத்து டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, இருபது ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர்ஸ் போகிறாங்க. அங்கே ஒரே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை உருவாகுது. உருவாகும் போது என்ன பண்ணாங்கன்னா அந்த கண்டெய்னர் லாரி வந்து ஓப்பன் பண்ணும்போது எல்லாமே போலீஸ் அதிகாரெல்லாம் வந்த பிறகு அந்த கண்டெய்னர் லாரி ஓப்பன் பண்ணும்போது அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணான்னா பேக் எடுத்துகிட்டு பணத்தை போட்டு என்ன பண்ணால் தப்பிச்சு ஓட பார்க்குறான். தப்பிச்சு ஓட போகும்போது போலீஸாரை நோக்கி என்ன பண்ணான்னா ஒருத்தன் அதில் துப்பாக்கியில் சுடுறான். துப்பாக்கியில் சுடும்போது தவமணி அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாருன்னா உடனே சுதாரிச்சு கொண்டு ஜீமான்ற ஒரு ஒருத்தர் தான் அந்த டிரைவர், அந்த வாகனத்தை ஓட்டு வந்த கண்டெய்னர் ஓட்டு வந்து தான் வந்து என்கவுண்டரில் சாகப்படுறான். கூட இருக்கக்கூடிய வந்து கால் அடிப்படுது. மீதி பேரில் வந்து அந்த நாலு பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸார். இவங்களுடைய பின்னணி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இவங்க மேலே வந்து ஏற்கனவே வந்து ஹரியானாவில் வந்து கேரளாவில் மட்டும் கொள்ளை இல்லை, ஆந்திராவில் கொள்ளை அடிச்சிருக்காங்க, மகாராஷ்டிராவில் கொள்ளை அடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அவங்க மேலே எந்த ஒரு வழக்கு இல்லை. ஆனால் கோயம்புத்தூரில் நடந்த ஒரு ஏடிஎம் கொலையில் வந்து போலீஸார் வந்து சந்தேகப்படுறாங்க, இவங்க இருப்பாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு பக்கம் வந்து சேசிங்கில் போகுது, ஒரு பக்கம் வந்து என்கவுண்டரில் போகுது, ஒரு பக்கம் வந்து என்கவுண்டர் என்கொயரியில் போகுது. ஸோ வந்து ஒரு ஒரு படத்தை மிஞ்சும் அளவுக்கு வந்து ரொம்ப அதிவேகமாக போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா மீதி இருக்கக்கூடிய அந்த ஆட்களை வந்து போலீஸ் விசாரணையில் இவங்க மேலே என்னென்னா நாலு நான்கு பிரிவு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த விபத்து ஏற்படுவது, அர அரசு அதிகாரிகளை வந்து வேலை செய்யாமல் தடுப்பது போன்ற நான்கு வழக்குகளை போட்டிருக்காங்க. ஆனால் திருச்சூர் போலீஸார் வந்து ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து என்னென்னா அந்த கொள்ளை நடந்த பிறகு வந்து அன்னைய மாநிலத்தில் எல்லாருக்குமே அவங்க தகவல் கொடுத்தாங்க. தகவல் விட்டு அலர்ட்டாக இருக்க சொல்லி தகவல் கொடுக்கும்போது அந்த திருச்சி போலீஸார் வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து காவல் விசாரணைக்காக வந்து கூட்டு போகிறதுக்கான தயாராக இருக்காங்க. அதுக்கு இடையில வந்து ஆந்திரா போலீஸும் வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு கொள்ளை இதுலேயே வந்து இவன் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது இந்தியாவில் இருக்க பல்வேறு மாநிலங்களில் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து கைவரிசை காட்டியிருக்குன்னு தான் வந்திருக்கு. இது முதல் கட்டு விசாரணை. இது திடுக்குன்னு விசாரணைகள் வந்து இன்னும் போலீஸார் வந்து துரு அதுக்கான அவங்க பாணியில் விசாரிக்க விசாரிக்க வந்து பல திடுக்கிட சம்பவங்கள்லாம் வந்து வெளிவரும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்காத அளவு பாருங்கள். அவங்க சென்னையில் தான் வந்து குறி வச்சுருக்காங்க. சென்னையில் வந்து ஒரு ஏழு, அதாவது அவங்க அவங்க வந்து குறி வைக்கக்கூடிய அந்த ஏடிஎம் ஃபுல்லாக எதுனா எஸ்பிஐ தான். அதில் தான் வந்து நிறைய பணம் போடுவாங்களாம். ஏடிஎம்மில் வந்து பணம் காலியாக வந்து கட்டுக்கட்டாக வந்து பணம் நிரப்பக்கூடிய ஒரு ஏடிஎம் இதனால தான் எஸ்பிஐ தான். அவனுக்கு கரெக்டாக வந்து நோட்டம் போட்டு சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏழு ஸ்பாட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கானுங்க. அவனுடைய குறிக்கோள்லாம் என்னென்னா சென்னையை கொள்ளடிக்கணும் மட்டும்தான். இங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறையுடைய அந்த கெடுபிடி, அதனால் வந்து ரோந்து அந்த பையனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொள்ளை கும்பல் அந்த கொள்ளை கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா கேரளாவுக்கு போயிருக்காங்கம்மா. வேற என்னம்மா?
நீங்க சொன்ன மாதிரி இத்தனை மாநிலங்கள்ல அவங்க குற்றம் செஞ்சிருக்காங்க. கடைசியா திருச்சூர்ல. இங்க தமிழகத்துல நேற்று அப்படி ஒரு விபத்து நடக்கும்போது நிறைய வாகனங்கள் மீது ஏற்படுத்தியிருக்காங்க, விபத்து ஏற்படுத்தியிருக்காங்க.
ம் ஆமாம்,
இப்போ அவங்கள எந்த மாநிலத்தை மாநிலத்தில் போலீசார் வந்து விசாரி விசாரணைக்கு எடுத்து
கொள்ளையடித்த கேரளாவில் கேரளா மாநிலம் வந்து கொள்ளைக்கான சம்பவத்தை பற்றி பண்ணாங்க. அங்கே பிடிபட்டது வந்து தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வந்து நான்கு பிரிவு தான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன நான்கு பிரிவில் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து என்னென்னா விபத்து ஏற்பட்டது, இன்னொன்று வந்து அதிகாரிகளை வந்து வேலை செய்யாத தடுத்தது, அதுக்கடுத்தது பொதுமக்கள் வந்து கொலைவெறியோடு வந்து தாக்கியது, அது அதுபோல் ஒரு நான்கு பிரிவுகளை வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு விசாரிப்பாங்க. கொள்ளை நடந்த ஒவ்வொரு அண்டைய மாநிலத்திலையும் வந்து தனித்தனியாக வந்து விசாரிப்பாங்க. அவனுடைய புகைப்படம் சற்று முன்னு தான் நமக்கு வந்து கிடைத்தது. அந்த அந்த என்கவுண்டரில் இமாம்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தன் வந்து சுட்டு கொண்டாங்களே, அவனுடைய புகைப்படம் சற்று நேரத்துக்கு முன்பு தான் வந்து காவல்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. சற்று மேலே முன்னாடி தான் வந்து சிசிடிவியுடைய காட்சியும் வந்து வெளியே வந்திருக்காங்க. உண்மையான அந்த இதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ஒரு விசாரணை இருக்கும்போது உடனடியாக வந்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. அது முழுமையாக வந்து ஆய்வு செய்து மட்டும்தான் வந்து காவல்துறை வந்து வெளியிடுவாங்கம்மா.
தமிழகத்துல பெருமளவுக்கு பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் வந்து இந்த வாகன பரிசோதனையில தான் மாட்டுறாங்க, கஞ்சா கடத்துதல் இந்த மாதிரி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாம்மா, காவல்துறை வந்து எந்த அளவுக்கு வந்து கடுமையாக நடந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம இரவு நேரத்தில் போகிறோம். இரவு நேரத்தில் பொதுமக்கள் போகும்போது கூட என்னென்னா, என்னடா இது நம்மளே வந்து கஷ்டப்பட்டு போகிறோம், இவ்வளோ நேரம் டிராஃபிக் பண்ணுறாங்களே, சும்மா இருக்கலாம், கொள்ளையடிக்கிறெல்லாம் விட்டுருவாங்க, நம்மளை தான் வந்து சோதிப்பாங்க அப்படி நிறைய பேர் புலம்பெல்லாம் நம்ம பார்க்கலாம் கொள்ள மக்கள். ஆனால் வந்து அது என்னென்னா பொதுமக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கும் நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுமா காவல்துறைக்கு. எத்தனை மணி நேரம் இருந்தாலும் இப்போ பாருங்கள், அந்த காவல்துறை வந்து விழிப்புணர்வோடு இல்லாமல் இருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு ச கொள்ளை கும்பலை வந்து பிடிச்சிருக்க முடியாது. அது நீண்ட காலமாக வந்து கைவரிசை நடத்தக்கூடிய அந்த கொள்ளை கும்பல். அதனால் வந்து உண்மையில் வந்து பாராட்டலாம், காவல்துறையை பாராட்டலாம்.
ஏடிஎம் ஏடிஎம் பணம் மட்டும்தான் இவங்களோட மோட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவங்க அதுதானே திட்டம் போட்டிருக்காங்க. பல்காக அமௌண்ட் அதுதானே கிடைக்குது. கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஏழு லட்ச ரூபாய் வந்து ரொக்கமாக தானே அவங்க பண்ணியிருக்காங்க.
அப்போது ஏடிஎம் பற்றிய அப்போ ஏ
ஏடிஎம் இவங்க வந்து குறிவைத்து கொள்ளையடிக்கப்பட்ட அந்த ஏடிஎம்ல வந்து செக்யூரிட்டிஸ் எதுவுமே இல்லை. ஒன்லி வந்து சிசிடிவி கேமரா மட்டும் தான் வச்சுருக்காங்களா. செக்யூரிட்டி இல்லாத ஒரு ஏடிஎம் தான் இவங்க போய் கொள்ளையடிச்சிருக்காங்க.
அப்போ ஏடிஎம் சார்ந்த ஒரு ஏடிஎம் இயந்திரம் சார்ந்த ஒரு அறிவு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக அந்த கொள்ளையாளிகளில் ஒரு ஆள் இருந்திருப்பாங்களா சார்?
இல்லை, அது நம்ம எல்லாமே தெரியாத ஆட்கள் யாருன்னா இருப்பானா. இப்போ உடனே வந்து என்ன பண்ணுறான்னா முதல்ல முகத்தை மூடிக்கிறான். மூடிட்டு வந்து என்னன்னா பிளாக் ஸ்ப்ரே தான் அடிக்கிறான் அவன். அந்த சிசிடிவி கேமராவில் முதல்ல வந்து தன்னை யாரும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளா ஸ்ப்ரே அடிக்கிறான். ஸ்ப்ரே அடித்த பிறகு என்ன பண்ணான்னா அவனுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஆமாம், நோட்டம் போட்டிருப்பான்ல, பணம் எப்படி ஃபில் பண்ணுறாங்க உங்களுக்கு எனக்கு தெரியாது. நம்ம போவோம், கார்டை போடுவோம், பணம் எடுத்துகிட்டு வரோம். இப்போ பெரும்பாலும் யாருமே ஏடிஎம்கே நம்மளாம் போகிறதில்ல. காரணம் என்னென்னா கூகுள் பே அதெல்லாம் வந்து ஈஸியான பணம் பரிமாற்றம் இருந்ததுனால பெரும்பாலும் வந்து ஏடிஎம் எல்லாமே கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். ஸோ வந்து அவன் அதெல்லாம் நோட்டம் போட்டு அதை வெல்டிங் மிஷினில் வந்து கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு வந்து உண்மையில் ஜெகதால கிளேடின்னு கூட சொல்லலாம் அவங்க.
ரீசெண்டாக நடந்த நிறைய என்கவுண்டர்லாம் பார்த்து தமிழக மக்களுக்கு வந்து போலீஸார் மேலே பெரிய மரியாதை வந்திருக்கு, தமிழக போலீஸார் மேலே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாம்மா. அதாவது எப்படின்னா இது கொள்ளையின் என்கவுண்டரு, இது கொலைகார என்கவுண்டர்னு சொல்லலாம். அதாவது ரவுடிகளுக்கும் வந்து கொள்ளையர்களுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. உண்மையில் வந்து காவல்துறை வந்து ரொம்ப இன்னும் வந்து தொடரணும். இதுபோல் வாகன சோதனைக்கெலாம் வந்து பொதுமக்கள் நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து ஒத்துழைப்பு தரணும். நீங்கள் வந்து வெளியில் போகும்போது உங்களுடைய அடையாள அட்டை காலுங்க, ஆதார் கார்டு காட்டுங்க, லைசன்ஸ் வச்சுக்கோங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகள் இது போல் குற்ற சம்பவங்கள் வந்து குற்றவாளிகள் பிடிபடுறதுக்கான காவல்துறைக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறதா ரொம்ப பேர் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்கலாமா.
அரங்கிற்கு வந்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் சகாயராஜ் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றிம்மா.